கருணை கடலே சாக்கடை தகடா சாக்கடை தகடா சாக்கடை தகடா. ஏய் மாப்பிள்ளைட்ட முத்திரையை காட்டினியா?
காட்டுனாயா குரல் தான் வெளியில வரல. ஏயா மூணு வேளை என் வீட்டுல மூக்கு பிடிக்க சாப்பிட்டு இதுல ஆட்டம் பாட்டு.
என்ன மாப்பிள்ளை இப்படி கோவிச்சுக்கிற? நான் யாரு? உன் மாமனாரு, இவன் உன் மச்சினு. நாங்க ஆடப்படாதா, பாடப்படாதா, அனுபவிக்கப்படாதா? அந்த உரிமை எங்களுக்கு இல்லையா?
இங்க பாரு, மாமனார் கீமனார்னு பணனார உரிக்க மாதிரி உரிச்சு விடுவேன்.
எப்பா மச்சான் சாப்பிடல போல இருக்கு, அதான் கோவப்படுறாரு.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது. அம்மா ரெடி, கோகில வாணி. அம்மா அம்மாடி ரதி, உன் வீட்டுக்காரருக்கு பசிக்குதான், சீக்கிரம் சோறாக்கி போடுமா. தொங்காங்கண்ணி கீரையை சேர்த்துக்க, தெம்பா இருப்பான். உட்காருங்க மாப்பிள்ள, என் மகன் சீக்கிரமே சமையல் பண்ணிடுவா, நாமெல்லாம் சேர்ந்தே சாப்பிடுவோம்.
ஆமா, இது எத்தனாவது வேலை?
அஞ்சாவது வேலையா ஆறாவது வேலையா?
எனக்கு கெட்ட வேலைடா.
சக்காலத்து குரங்க என் வீட்டுக்குள்ள வந்து ஏன் அடுப்படிக்குள்ள ஏன் சட்டி பானையில வச்சு என் புருஷனுக்கே சோறாக்குறியா? உன்னை நான் சும்மா விட மாட்டேன், விடவே மாட்டேன்.
இந்த குரங்கு சமைச்சு நான் சாப்பிடணுமா? என்ன இந்த வானரம் என்னென்ன பண்ண போகுதோ?
என்னன்னு குரங்கு கண்ணீர் விடுது?
அது வேற ஒண்ணும் இல்லப்பா, துணி கிழிஞ்சு போச்சு இல்ல, எங்க புருஷன் திட்டுவானோன்னு வேதனையில கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கு பத்தினி குரங்கு.
இப்பதான் எனக்கு என் பொண்டாட்டி மேலேயே கோவம் வருது.
நீ சொல்லிட்ட, நான் சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி வா போகலாம்.
அம்மாடி, உன் புருஷன் பச்சை தண்ணி கூட குடிக்காம படுத்திருக்கிறான், இந்த பாலையாவது குடுமா.
தங்கச்சி, மச்சான் தூணா எழுப்பாதமா, பாலை பக்கத்துல வச்சுட்டு நீ அப்படியே படுத்துணுமா?
ம்
வாங்கிக்க போமா, போ போ.
ம் கைலாசம், உன் தங்கச்சி பால் எடுத்துக்கிட்டு போற அழக பாருடா.
எப்போ
இத பாக்குறதுக்கு உங்க அம்மா இல்லையா?
அம்மா
பாழா போன என் சக்காலத்தி குரங்கு குரங்கு என்ன வெளியில தள்ளிவிட்டு அது உள்ளார போய் படுத்துக்கிச்சு. நாசமா போக, கட்டையில போக.
ஆம்.
எல்லாம் அந்த வாழைப்பழத்தால வந்தது. இந்த குரங்கு என்ன பாடாப்படுத்துது. ஊருக்குள்ள நாலு பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
என்ன மாப்பிள்ள, என்ன நடந்துச்சு?
உன்னை அடிச்சே கொண்டுடுவேன். இங்க மாதிரி அவன் குரங்கு என் பக்கத்துல படுத்துருச்சு.
ஓஹோ, அப்படியா? எப்படியோ எனக்கு ஒரு பேரனோ பேத்தியோ பிறந்தா போதும்.
என்னங்க, நம்ம சொக்கம்பட்டி ராக்கம்மாவ சந்தையில பார்த்தேன். மூக்க சிந்தி முணங்கி ஒரு குறை புலம்பி தீத்துட்டா.
என்னவா?
அவ தம்பி காத்தமுத்து சமீந்தார் பணியில தான் வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு உங்க தங்கச்சியை கட்டிக்கணும்னு கொள்ள ஆசையா. உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு சொல்ல சொன்னாங்க.
வீரம்மா கண்ணால விஷயமா தான் நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த துரோகி ரங்கையாவுக்கு என் தங்கச்சியை தாராவாத்து கொடுக்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தேன். அந்த பாவி என் சந்தோஷத்தையே கனவாக்கிட்டு போயிட்டான். இனி அந்த தப்பானவனை நினைச்சு என் தங்கச்சி தாலி கட்டாத விதவையா வாழறத நான் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டேன். கற்பவல்லி, அடுத்த முறை அந்த ராக்கம்மாவை பார்த்தா அவ தம்பி அழைச்சு வந்து முறைப்படி பொண்ணு கேட்க சொல்லு.
சரிங்க. கற்பகவல்லி, கற்பகவல்லி, கற்பகவல்லி. என்ன தாயி? உன் நாத்தனார் வீரமா வெட்டருவாளும் கையுமா புலிக்காட்டு பக்கம் போறதா பார்த்தவங்க சொன்னாங்க. நான் பதறி பொண்ணு ஓடி வந்திருக்கமா. ஆம்பளைங்களே போக அச்சப்படுற அந்த காட்டுக்குள்ள இந்த பொண்ணு ஏன் போனு தெரியலையே. தலைவிரி கோலமா அவங்க போறத பார்த்தா ஏதோ ஒரு தவறான முடிவோட போறதா தோணுச்சுன்னு சொன்னாங்க. ஏன் தாயி அவங்களை இல்லாத போலான்னு சொல்லி திட்டுனீங்களா? அவ கல்யாணத்தை பத்தி தான் பேசணும், வேற எந்த தப்பும் செய்யலையே.
இவ இன்னும் அந்த ரங்கையாவை மறக்கலேன்னு தெரியுது. அவன் புலிக்காட்டுலதான் இருக்காங்கிறத கேள்விப்பட்டு இவ அவனை பார்க்க போயிருக்கணும்.
அவளுக்கு என்ன ஆபத்து வருமோன்னு நினைச்சா என் நெஞ்சு பதறுதுங்க. சீக்கிரமா போய் அவளை கூட்டிட்டு வாங்க, போங்க.
விடு என்ன, உன்னை வெட்டாம நான் விட மாட்டேன். உன்னை அழிச்சாதான் யாத்திரை அடங்கும்.
ம், தாராளமா விட்டு. ஒரு காதலி கையில சாகிற பாக்கியம் எல்லாருக்கும் கிடைச்சிருமா என்ன? ஆனா என்னுடைய மரணம் அநியாயமா ஒரு குழந்தைய அனாதை ஆக்கிருமேன்னு தான் பாக்குறேன். ஆமா, அதோ கள்ளம் கபடம் இல்லாம சந்தோஷமா விளையாடிட்டு இருக்கே அந்த பிஞ்சு உள்ளத்தை தான் சொல்றேன்.
அந்த குழந்தை
உங்க அண்ணனும் அண்ணியும் பல வருஷம் தவமிருந்து பெத்த குழந்தை. பெத்தவங்க கிட்ட இருந்து அந்த குழந்தைய பிரிச்சுட்டு வந்து காட்டுல ரகசியமா வளர்க்கறதுக்கு காரணம் என்னன்னு கேக்குறியா? இருக்கு, இதான் காரணம். என் நண்பனோட உயிரை காப்பாத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வனவாசத்தை நானே விரும்பி ஏத்துக்கிட்டேன். இதை நீ தப்பு நினைச்சா இப்பவே என்ன கொன்னுடு. ம்,
என்ன மன்னிச்சிருங்க. மத்தவங்க உங்களை தவறா பேசுறத தாங்கிக்க முடியாம ஆத்திரத்துல அறிவிழந்துட்டு.
எழுந்துரு. ஊர் எல்லாம் வந்துருச்சு. உன்னை பாதுகாப்பா வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போற திருப்தியோட நான் திரும்பி போறேன். குழந்தைகிட்ட எப்படி உன்னை பத்தியும் பெத்தவங்களை பத்தியும் சொல்லாம மறைச்சியோ அதே மாதிரி உங்க அண்ணா அண்ணிக்கிட்டையும் குழந்தைய சந்திச்ச விஷயத்த சொல்ல மாட்டேன்னு நம்புறேன். இந்த பிரிவெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் பெத்தவங்க கிட்ட குழந்தையும் உங்ககிட்ட நானும் வந்து சேர்ந்துருவேன்.
உங்க தியாக வேள்வியில கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டு இருக்கிற நம்ம காதல் முழுசா அழிஞ்சு போறதுக்கு முன்னாடி நீங்க திரும்பி வந்து என்னை ஏத்துக்குவீங்கிற நம்பிக்கையோட நான் வீட்டுக்கு போறேன்.
உனக்காகத்தாண்டா இவ்வளவு காலமா காத்துக்கிட்டு இருக்கேன். எங்கடா என் குழந்தை? சொல்றா, எங்கடா என் குழந்தை? டேய், சொல்ல போறியா இல்லையா? இவன் செத்துட்டா குழந்தைய பத்தின உண்மை தெரியாம போயிடும்.
அப்பா, உன்னை யாருப்பா அடிச்சது? என்கிட்ட சொல்லுப்பா, அவனை கத்தியால குத்தி கொன்னுடுறேன்.
என் ராசா வா. உன்னால அவனுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னா நான் இப்படியெல்லாம் உதவ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னப்பா சொல்ற?
ஏந்திரு, அதை புரிஞ்சுக்கூட நேரம் உனக்கு நெருங்கிடுச்சு.